Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட ஃபிஃப்த்து லிஸ்ட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு. இதில் வெறும் முந்நூற்றி பத்து மார்க்கு எடுத்தவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதை ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண post office G D S fifth list வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து செலெக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். இது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குன்னா, நீங்கள் வந்து எந்த பிளேஸில் வந்து செலக்ட் ஆகியிருக்கீங்க, அதுக்கப்புறம் என்ன கேட்டகரியில், அப்புறம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்களோட பர்சன்டேஜு, அப்புறம் நீங்கள் எங்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செலெக்ஷன் ஆனவங்க எல்லாருமே வந்து டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ளே இங்கே ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்போ என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணுன்ட்டு செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப் பிளேலிஸ்ட் வந்து நம்ம சேனலில் இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து மே ஜென்ரலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரிஜினல் எல்லாமே எடுத்துகிட்டு போனோம், டூ செட்டு ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டில் ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஒரு ஒரு வருஷமுமே அது வந்து எக்ஸ்பிரி ஆகிடும். அதனால் வந்து அதை அப்டேட் பண்ணணும். கரண்ட்டில் நீங்கள் வச்சுன்னு இருந்தால் மட்டுமே தான் அதை வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் அக்செப்ட் பண்ணுவாங்க. இது கம்பல்சரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எஸ்சி எஸ்டி அப்புறம் வந்து மற்ற கேட்டகரிலாம் இருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்களும் சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, முந்நூற்றி பத்து மார்க் கிடைச்சவருக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி மார்க் எடுத்தவர் கிடைச்சிருக்குன்ட்டு. நீங்கள் வேணும்னா முந்நூற்றி ஐம்பதாவது சீரியல் நம்பரில் இந்த பிடிஎஃப்பில் சேலம் வெஸ்ட் டிவிஷனில் மட்டுக்காரண புதூர் அப்படின்ற இடத்துல வந்து ஏபிபிஎம் போஸ்ட் வந்து கிடைச்சிருக்கு. பாருங்கள், sixty two point two percentage தான், அதாவது டென்த்தில் முந்நூற்றி பத்து மார்க் தான் வந்து எடுத்திருக்காரு. அடுத்து சிக்ஸ்டி சிக்ஸ் பாயிண்ட் மார்க் எடுத்தவர் கிடைச்சிருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா சேலம் வெஸ்ட் டிவிஷன் தான், மேலூரில். ஓகேவா, முந்நூற்றி ஐம்பத்தொன்னாவது சீரியல் நம்பர்லேயே இருக்குது பாருங்கள். ஓகேங்களா, அவருக்கு வந்து இந்த வேலை வந்து கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு பர்சன்டேஜ், அதாவது ஒரு ஃபோர் டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து இருக்கும். அவர் பார்த்திங்கன்னா ஒசூர், தருமபுரி ஒசூர் கிருஷ்ணகிரி டிவிஷனில் வராரு. தருமபுரி ஒசூரில் அவருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. அடுத்து கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, திருவண்ணாமலை இந்த மாதிரி வந்து லோ மார்க்ஸில் இருக்கிறவங்களுக்குமே வந்து வேலை கிடச்சிருக்கு. ஓகேவா, இதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வரப்போ அப்ளை பண்ணணும். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கெல்லாம் நம்ம சேனலில் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எந்த சேனல்லையும் அப்டேட் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி லோயஸ்ட்டு மார்க் யாருக்கு கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்றத வந்து யாரும் அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லா அப்டேட்ஸுமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link, Telegram group link இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செலக்ட் ஆகாதீங்க, வருத்தப்படாதீங்க. நான் அடுத்த லிஸ்ட்டு வந்தாலும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். போன வாட்டி ஏழு எட்டு பேரில் லிஸ்ட்டு வந்தது, ஓகேவா? இந்த வாட்டி அஞ்சு பேரில் வந்திருக்கு இப்போதைக்கு. இதுக்கப்புறம் வந்தாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.